இயேசு நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீதம் தொண்ணூற்றி ஓராம் அதிகாரம் நான்காவது வசனம். அவர் சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவர் தமது சிறகுகளாலே நம்மை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே நமக்கு அடைக்கலம் உண்டு. இந்த அற்புதமான வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துவோம். ஒருவேளை எத்தனை பிரச்சனை வாழ்க்கையில் போராட்டம், நான் எங்கே போய் இந்த அடைக்கலம் தேடுவது, எங்கே போய் நான் ஒளிந்து கொள்வது என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை அழகான வார்த்தை, சிறகுகளாலே மூடுவார். ஒரு கோழி தன் குஞ்சுகள் மேயும் பொழுது ஒரு வேளை பருந்து அந்த குஞ்சுகளை தூக்கும்படி மேலே வருகிற அந்த பருந்தை இந்த கீழே இருக்கிற தாய் அந்த கோழி பார்த்த உடனே ஒரு சத்தத்தை எழுப்பும். சத்தத்தை எழுப்பின உடனே எந்த அந்த தூரத்தை தூரத்தில் மேய்ந்து கொண்டிருக்கிற அத்தனை குஞ்சுகளும் ஓடி வந்து அந்த தாயினுடைய சட்டைகள் கீழே அது அடைக்கலம் புகுந்து கொண்டோம். ஆகவே அந்த பருந்து அதை தூக்க முடியாது. ஒருவேளை இந்த கோழி அந்த குஞ்சுகள் அந்த சத்தத்தை மதிக்காமல் அது வெளியே இருந்தால் அது பருந்து அது லகுவாக தூக்கி கொண்டு சென்றுவிடும். ஆகவே இந்த நாளில் அவருடைய சட்டையின் கீழே நமக்கு பாதுகாப்பு உண்டு. அவருடைய சட்டைகளின் கீழே நமக்கு அடைக்கலம் உண்டு. அவர் கோழி எப்படி சிறகுகளால் மூடுகிறதோ அந்த கோழியினுடைய சிறகை பார்க்கிலும் நம்முடைய ஆண்டவருடைய சிறகு அது வலிமையானது, அது பெரியது, அது வல்லமையுடையது, நம்மை பாதுகாக்கக்கூடியது. அதுக்குள்ளே நம்ம நுழைந்து கொள்ளும் பொழுது எந்த வேடனுடைய கண்ணியும் பாழாக்கும் கொள்ளை நோய்களும் நம்மை அணுக முடியாது, நம்மை பாழாக்க முடியாது. நம்மை பாதுகாக்கிறவர் நமக்கு உண்டு. ஆகவே கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், திகைக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை சிறகுகளால் மூடி பாதுகாப்பார். ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இன்றைக்கு கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு நாங்கள் பயந்து விடுகிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது, எங்களுக்கு விரோதமான ஆயுதங்களை ஆண்டவரை மனிதர்கள் உருவாக்கும் பொழுது நாங்கள் நடுங்கி விடுகிறோம். ஆனால் இன்றைக்கு ஒன்று நிச்சயமாக நீங்கள் சொல்கிறீங்க, கோழி தன் சட்டைகளில் தன் குஞ்சுகளை பாதுகாக்கிறது போல நீர் எங்களை பாதுகாக்கிறீர். உம்முடைய சட்டைகளில் எங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலமாக நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.